ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 23இல் தேன் 5 3 கோல என்ற பாடலின் விளக்க உரையுடன் பதிவுரையுடனும் உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 5 தேன். கந்தன் ஆடி வரும் வண்ணத்தைக் கண்டு அண்ட சராசரமும் அதிலுள்ள அத்தனை பேர்களும் இன்பமுடன் ஆடும் அழகை காண்மின். கோலாரை ஞானாட நூன் மருமமாட நிறை கொழு நீப அணியாட உடையாட அடல் நீடு கோழி அயராதாட பாகுபணியாட மிளிர் குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோகனதம் ஆறு ஆறோடு ஆறு விழியாட மலர் குழகாய இதழாட ஒளிராறு சிரமோடு கூறு கலை நாவாட மூரல் ஒளியாட வலர் குவடேறு புயமாட மிடராட மடியாட அகன் முது குரமோடே.
இறை அருட்செல்வர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்தம் 5 தேன் 3 கோல அரணாட என்ற பாடலின் விளக்கமுறை மற்றும் பதிவுரை. கோல அரணாட அழகிய அரஞ்ஞானாட, நூன் மறுமானாட, மார்பில் பூணல் ஆட, விரைகுழு தீப அணி ஆட, மணமுள்ள கடம்ப மாலை ஆட, உடை ஆட, அடல் நீடு கொடி அயராது ஆட, ஆடை ஆட, வலிமை மிக்க கோழி இடைவிடாது ஆட, வாகு அணி ஆட, தோள் வளை ஆட, மிளிர் குழை ஆட, அழகிய குழை ஆட, வளை ஆட, உவையாறு கரம் 12 கரங்களின் வளை ஆட, ஏந்தில் கோகணம் ஆறோடு ஆறு விழியாட, மென்மையான குற்றமற்ற தாமரை மலர் போன்ற 12 விழிகளுடன் 6 நெற்றிகளை கொண்டு ஆட, மலர் குழல்காகி ஆட, மலர் போன்ற அழகுடன் இதழாட, ஒளிர் அரு சிரமீடு 6 சிரங்களுடன் அழகு விளங்கிய கூறு கலை நாவாட, வேதங்களை கூறும் முகம் ஆட, முரல் ஒளியாட, பற்கள் பரீரென்று ஒளி வீச, அலர் குடர்வென்று புயமாட, பெரிய மலைகளின் ஒத்த புயங்களாட, மிடராட மடியாட, கழுத்தும் மடியும் ஆட, அகன் முது குமரோனே அகன்ற வலிய முதுக்கோனே என்ற அழகிய விளக்கத்தை நமக்கு கொடுத்தருளிய பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருள் வாழ்க வழங்க என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.